வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் விருதுநகர் பாராளுமன்ற தேர்தலில் மாணிக் தாகூர் வெற்றி பெற்றதையும் நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மகன் விஜய பிரபாகரன் தோல்வி அடைந்ததை பற்றியும் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு 3 முறை எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக் தாகூருக்கு எதிராக சென்று கொண்டிருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரனுக்கு சாதகமாக இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம், மகிழ்ச்சியான செய்தி இது. உண்மையிலேயே மாணிக் தாகூர் அனுபவத்தில், வயசில் எல்லாத்துலேயுமே பெரியவர், பயங்கரமான ஒரு உமனைசர். அதை தமிழில் சொன்னால் அசிங்கமாக இருக்கும், ஆபாசமாக இருக்கும். அதனால் ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துகிறேன். பக்கா உமனைசர். ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்த ஒரே ஒரு காரணத்துக்காக, அது என்ன ஜாதியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இவனுங்களாம் வந்து உட்காந்துப்பானுங்க. நல்லா ஃபெவிக்கால் போட்ட மாதிரி உட்காந்துக்கிட்டு மற்ற ஜாதிக்காரங்களை வாழ விட மாட்டாங்க, மற்ற ஜாதிக்காரங்களை வர விட மாட்டானுங்க. உதாரணமாக இந்த மாணிக் தாகூர், அப்புறம் இந்த திருநாவுக்கரசு கட்டங்கட்டி எம்பி சீட்டே கிடைக்க விடாமல் பண்ணது நான் தான். அப்புறம் இன்னொன்று, இந்த 80 வயசு கிழவன் ஒருத்தர் இருப்பான், யார், டிஆர் பாலு, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எம்பி. இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவங்கள வாழ விட மாட்டாங்க, மற்ற ஜாதிக்காரங்களை வந்து எம்எல்ஏவாவோ அல்லது எம்பியாவோ வர விட மாட்டானுங்க. திருப்பி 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 தென் மாவட்டங்கள்லாம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி இருப்பானுங்க. ஆனால் சின்ன வயசு பையன், பெருசாக அனுபவமே கிடையாது. அந்த சின்ன பையன் இன்னைக்கு மாணிக் தாகூரோட கண்ணில் விரலை விட்டு ஆட்டிகிட்டு இருக்கான். இன்னைக்கு மட்டும் இல்லை, 2024 பாராளுமன்ற தேர்தலையே அள வச்சிட்டான் அந்த பையன், கண்ணில் விரலை விட்டு ஆட்டிட்டான். சரி, அதோடு முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தா இப்போ திருப்பி அந்த வழக்கில் வந்து கேப்டன் விஜயகாந்தோட பையன் விஜய் பிரபாகரன் மாணிக் தாகூரோட கண்ணில் விரலை விட்டு ஆட்டிகிட்டு இருக்கான். யாருமே எதிர்பார்க்கல. என்ன நினச்சாங்க, ச்சே அவன் ஒரு சாதாரண சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. சரி, மாணிக் தாகூர் வெற்றி பெற்று நடிகர் விஜயகாந்த் மகன் விஜய் பிரபாகரன் தேர்தலில் தோல்வியடைய யார் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 பேர் காரணம். ஒன்று, அந்த மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன், அடுத்ததாக KKSSR Sattur Ramachandran. இப்போ 2 நாள் முன்னாடி கூட நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு மருத்துவமனையில் வந்து படுத்துட்டு இருக்காரு.
இந்த ஜெயசீலன் அப்படிங்கிற மாவட்ட ஆட்சியர் வந்து சுத்தமாக ஆட்சியராக இருக்கிறதுக்கு எந்த விதமான அடிப்படை தகுதியும் கிடையாதுங்க. அவருக்கு நல்லா இலக்கியம் பேசுகிறாரு, நல்லா புராணம் பேசுகிறாரு. இலக்கியத்தையும் புராணத்தையும் வச்சு நாக்கு வலிக்கவா முடியும்? இந்த இலக்கியம் பேசுகிறது, புராணம் பேசுகிற குரூப்பெல்லாம் இருக்குல்ல, உதாரணமாக இந்த இறையன்பு, அப்புறம் இந்த ஜெயசீலன், இவங்கள மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன பண்ணால் வீட்டுக்கு அமுச்சு விட்றணும். அல்லது ஏதாவது தமிழ் ஆசிரியராக போங்கப்பா, தமிழ் பண்டிட்டாக போங்கப்பா அப்படின்னு அமுச்சு விட்றணும். செல்வி ஜெயலலிதா அவரோட அப்படி தான் இறையன்பு பிடிச்சி நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டாங்க. யோ, நீ எல்லாம் எதுக்கு என் கலெக்டராக வர்ற? இலக்கியம் புராணம் பேசுறதுக்கெலாம் நீ எதுக்கு ஏன் வந்து கலெக்டராக வர்ற? போயா போய் வேலையை பாரியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டு விட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கம்பராமாயணம் நல்லா பேசுகிறாரு. யாரெல்லாம் இந்த கம்பராமாயணம், இலக்கியம், புராணம், அடுக்குமொழியெலாம் பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் இறங்கி வேலை பார்க்கறதுக்கு தகுதியற்றவர்கள். இந்த மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனுக்கு சாத்தூர் ராமச்சந்திரன் கிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. அந்த ஃபோனில் கலெக்டர் மிரட்டப்பட்டிருக்கிறார். உண்மையை சொல்லணும்னா விஜய் பிரபாகர் தான் அந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் 40ம் நமதே நாடும் நமதே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து ஒரு பிரச்சாரம் வச்சார் இல்லையா? அதனால் எல்லா தொகுதியிலையும் நாம் ஜெயிச்சே ஆகணும். ஒருவேளை விருதுநகர் தொகுதியில் விஜய் பிரபாகரன் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா நாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு KKSSR கலெக்டரை மிரட்டிட்டாப்ல. இன்றைக்கி என்னாச்சு? வழக்கு மாணிக் தாகூருக்கு எதிராகவும் விஜய் பிரபாகரனுக்கு ஆதரவாகவும் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல ஒரு வேளை வழக்கு வந்து முற்றிலும் மாணிக் தாகூருக்கு எதிராக போய் அவர் வந்து வழக்கில் தோல்வி அடைஞ்சார், விஜய் பிரபாகரன் வெற்றி பெற்றால் மீண்டும் விஜய் பிரபாகரன் MP ஆகணும். காலதாமதம் ஏற்படுத்தக்கூடாது. ஒரு தடவை ஏற்கனவே அப்படி தான் ப. சிதம்பரத்துக்கும் ராஜா கண்ணப்பனுக்கும் இடையில வந்து இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை நடந்தது. அதில் சிதம்பரம் தோல்வி அடைந்திருந்தார், ராஜா கண்ணப்பன் தான் அந்த தேர்தலில் வெற்றி அடைஞ்சிருந்தார். ஆனால் சிதம்பரம் ஏதோ ஒரு தில்லுமுழு பண்ணி ஜெயிச்சிட்டாப்ல. அந்த இடத்துல நிற்கவே இல்லை, சிதம்பரம் ஓடியே போயிட்டார். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டா அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க. திருட்டு பையன் இந்த சிதம்பரம், ப. சிதம்பரம் வந்து 1ஆம் நம்பர் திருட்டு பையன். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா 10 வருஷம் கழித்து தீர்ப்பு வந்ததுங்க. திருப்பியும் சொல்கிறேன், 10 வருஷம் கழிச்சு சிதம்பரம் வந்து எம்பியெல்லாம் அவருடைய காலத்தை முடிச்சிட்டாரு. அவர் காலத்தை எல்லாம் 5 ஆண்டுகள் எம்பியாக இருந்து முடித்ததுக்கு பிறகு 10 வருஷம் கழித்து தீர்ப்பு வருது. 10 வருஷம் கழித்து தீர்ப்பு வந்தால் என்ன, வராட்டி என்ன? அதே மாதிரி ப. சிதம்பரம் ராஜா கண்ணப்பன் வழக்கு மாதிரி மாணிக் தாகூர் விஜய் பிரபாகரன் வழக்கு ஆகக்கூடாது.
அதே போல் இந்த வழக்கில் விஜய் பிரபாகரன் வெற்றி பெற்றால் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனையும் சாத்தூர் ராமச்சந்திரனையும் ஜெயிலில் பிடிச்சி போடணும். திருப்பி சொல்கிறேன், இந்த வழக்கில் ஒருவேளை விஜய் பிரபாகரன் வெற்றி பெற்றால் மாணிக் தாகூரையும் சாத்தூர் ராமச்சந்திரனையும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனையும் உள்ளே பிடிச்சி போடணும். ஏன் குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் மேலே நான் இவ்வளோ காண்டாக இருக்கேன் அப்படின்னா, அந்த ராஜபாளையம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராஜபாளையத்தில் நடக்கிற மாதிரி ஒரு அநியாயம் வேறு எங்கேயுமே நடக்காதுங்க. விஓஓ, தாசில்தார், டெப்டி தாசில்தார், விஓஓ பேர் ஆனந்தம், லேடி தான், பொம்பளை தான் அது, அந்த லேடி. அப்புறம் டெப்டி தாசில்தார் சசிகலா, அதுக்கு பிறகு டிஆர்ஓலேருந்து எல்லாருமே திருட்டு பயலுக தான். என்னை கேட்டால் கலெக்டர் ஜெயசீலன்ல இருந்து டிஆர்ஓ, அதுக்கு பிறகு டெப்டி தாசில்தார், தாசில்தார், விஓஓ அத்தனை பேரையும் உள்ளே பிடிச்சி போடணும் அப்படின்ற கோரிக்கையோட இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். விஓஓ வீடுங்கள்லாம் ரெய்டு விட்டால் தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த கடனையும் அடைச்சிடலாம். அந்த அளவுக்கு கொள்ளை அடித்து வச்சுருக்காங்க, குறிப்பாக ராஜபாளையத்தில். நன்றி, வணக்கம்.